மன்னாரில் இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 2 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இருவர் காயமடைந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை வேளை மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக முதல்கட்ட தகவல்கள் மூலம் அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி 4 பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். தொடர்ந்து அவர்களை அங்கிருந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுகின்ற போது 2 பேர் இடைவெளியிலே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர்களில் பெண் ஒருவர் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் 3 ஆண்களில் 2 ஆண்களை இவ்வாறு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது இடைவெளியிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். மேலும் ஒரு ஆண் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காயமடைந்த பெண் மன்னார் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 3 ஆண்களும் வழக்கொன்றிற்காக இவ்வாறு மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு வந்ததாகவும் இந்த நேரத்திலே அவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் வேறொரு நீதிமன்ற தேவைக்கு வந்த பெண்ணும் இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக இருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர்கள் நொச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடைய சபேரியன் அருள் என்றும் மற்றொரு நபர் செல்வகுமார் ஜூட் 42 வயது என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு நொச்சிகுளம் பகுதியிலே இரட்டை படுகொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்த சம்பவங்கள் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.